அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கோவை சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் திமுகவிற்கு தொடர்பு உள்ளது என்ற தகவல் இப்ப தெரிய வந்திருக்கு. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடப்பதற்கு முழு முதல் காரணமே திமுக தான். அதற்கான ஆதாரங்கள் இப்ப சிக்கி இருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உறவுகள் உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க, அதற்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஆனா என்ன, சேனலை பாக்குற 60 விழுக்காடு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்டுட்டு பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போகலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நேற்றைக்கு முன்தினம் கோவையில் சட்டக்கல்லூரி மாணவி 3 சமூக விரோதிகளால மிக கொடூரமான முறையில பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே இந்த சம்பவம் உலுக்கி போட்டிருக்கு. பெண்களுக்கு தங்களுடைய பாதுகாப்பை நினைத்து மிகப்பெரிய கவலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் அவங்களோட மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலைமையில அந்த 3 சமூக விரோதிகளையும் அந்த 3 பாலியல் குற்றவாளிகளையும் பிடிப்பதற்காக 7 தனிப்படை அமைத்து காவலர்கள் தேடுதல் வேட்டை நடத்தினாங்க. இந்த நிலைமையில நேற்றைக்கு கருப்புசாமி, காளீஸ்வரன், குணா ஆகிய 3 குற்றவாளிகளையும் கோவை துடியலூருக்கு அருகே உள்ள வெள்ளக்கிணறு என்ற பகுதியில சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அவங்கள பிடிக்க போகும்போது காவலரை தாக்கிட்டு தப்பியோட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில காவலர்கள் அவங்கள நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. இதுல கருப்புசாமிக்கும் காளீஸ்வரனுக்கும் 2 கால்லையும் குண்டடிப்பட்டு இருக்கு. குணாவுக்கு மட்டும் ஒரே ஒரு கால்ல குண்டடிப்பட்டு இருக்கு. குண்டடிப்பட்ட இவங்க 3 பேரையும் மருத்துவமனையில அனுமதிச்சு சிகிச்சை கொடுத்திருக்கிறாங்க. சிகிச்சை கொடுத்த பிறகு காவலர்கள் இவங்க 3 பேர்கிட்டையும் விசாரணையும் நடத்தி இருக்கிறாங்க. அந்த விசாரணையில பல முக்கியமான அதிர்ச்சியான தகவல்கள் தெரிய வந்திருக்கு. குறிப்பா 2021ல இவங்க ஒரு கொலை செஞ்சிருக்கிறாங்க. துடியலூர் பகுதியில் செயல்பட்டு கொண்டிருந்த டாஸ்மாக் மதுபான கடையில ஒருத்தரோட ஏற்பட்ட தகராறுல இவங்க ஒரு கொலைய செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க 3 பேர் மேலையும் பல கொலை, கொள்ளை, வழிப்பறி சம்பந்தமான குற்ற வழக்குகள் நிலுவையில இருக்கிறது காவல்துறைக்கு தெரிய வந்திருக்கு. இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, 2021லேயே ஒரு கொலை செய்த இந்த 3 குற்றவாளிகளையும் காவல்துறை கைது செய்யாமல் கடந்த 4 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தது? அன்றைக்கே இவங்களை கைது செஞ்சு சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி உரிய தண்டனையை வாங்கி கொடுத்திருந்தா அவங்க 3 பேரும் இன்றைக்கு சிறையில இருந்திருப்பாங்க. அவங்க சிறையில இருந்திருந்தா இன்றைக்கு அந்த சட்டக்கல்லூரி மாணவிக்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்காது. அப்ப இந்த 3 சமூக விரோதிகளை, இந்த மனித தன்மையற்ற மிருகங்களை, இந்த 3 குற்றவாளிகளை சுதந்திரமாக நடமாட விட்டு காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அதானே? இதுல இன்னமும் கொடுமையான செய்தி என்ன அப்படின்னா, இவங்க 3 பேரும் கத்தி, அருவாள் போன்ற கொடும் ஆயுதத்தோடு TVS XL மொப்பட்ல கோவை நகரம் முழுக்க சுத்தி வந்திருக்கிறாங்க. ஒரு முக்கியமான தொழில் நகரம், அதுல இவ்வளவு கொடும் ஆயுதத்தோட பொது வெளியில 3 சமூக விரோதிகள், குற்றவாளிகள் சுதந்திரமா சுத்தி திரியிறாங்க அப்படின்னா காவல்துறை என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு? இந்த கேள்வி வருமா வராதா? ஆக இன்றைக்கு அந்த சட்டக்கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு காவல்துறையோட மெத்தன போக்கும் ஒரு முக்கிய காரணம். காவல்துறை மட்டும் கிடையாது, காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கின்றது. அதனால தான் சொல்றோம், அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு பின்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த திமுக ஆட்சி தான் முழு முதல் காரணமாக இருக்கிறது. இது தொடர்பாக நான் சில செய்திகளை தேடி படிச்சேன். அப்ப உண்மையாகவே பயமுறுத்தக்கூடிய அதிர்ச்சியான சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த திமுக ஆட்சியில தமிழ்நாட்டுல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. குறிப்பா பாலியல் வன்கொடுமை குற்ற சம்பவங்கள் ஒரு புதிய உச்சத்தையே எட்டி இருக்கு. இதையெல்லாம் நான் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படின்னு எல்லாம் பேசல. NCRB report, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தோட புள்ளி விவரத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்ற தகவல்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த திமுக ஆட்சி என்பது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான ஆட்சி என்பதை அந்த புள்ளி விவரங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுது. என்ன, அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு முக்கியமான செய்தி ஊடகங்களும் பெருசா விவாதங்களை நடத்தவே இல்லை. அதனால மக்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாமலேயே போயிருச்சு. இப்ப நான் சில முக்கியமான புள்ளி விவரங்களை சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கடந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்கள் 50.71 விழுக்காடு அளவிற்கு அதிகரிச்சிருக்கு. இன்னமும் துல்லியமா சொல்லணும் அப்படின்னா 2019 அதிமுக ஆட்சி காலகட்டத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மட்டும் 5934 குற்ற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இந்த எண்ணிக்கை அடுத்த ஆண்டுல 2020ல 6630 அதிகரிச்சது. ஆனா எப்ப இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ அப்பவே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு புதிய உச்சத்தையே எட்டிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த தங்கம் விலை தொடர்பாக செய்திகள்ல சொல்லுவாங்கல்ல, தங்கம் விலை இன்றைக்கு ஒரு புதிய உச்சத்தை அடைந்தது அப்படிங்கிற மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் ஒரு புதிய உச்சத்தை அடைந்தது. அதன் அடிப்படையில 2021ல மட்டும் பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் 8501 குற்ற சம்பவங்கள், குற்ற வழக்குகள் பதிவாகி இருக்கு. இது எல்லாமே பதிவான குற்ற வழக்குகள் மட்டும்தான், பதிவாகாமல் இன்னும் எத்தனையோ குற்றங்கள் நடந்திருக்கலாம். இந்த எண்ணிக்கை 2022ல 9207 அதிகரிச்சது. அடுத்த ஆண்டு 2023ல 8943 குற்ற செயல்களாக அதிகரித்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை நம்முடைய பெண்களுக்கு ஏற்படுத்தி இருக்கு. இது எல்லாமே பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் மட்டும்தான். இதுல குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்களை தனியா கணக்கெடுத்து பார்த்தா 2019 அதிமுக ஆட்சி காலகட்டத்துல 4139 குற்ற சம்பவங்கள் பதிவாகி இருக்கு 2019ல மட்டும். அடுத்த ஆண்டு 2020ல 4338. அடுத்த ஆண்டு நம்ம திராவிட மாடல் ஆட்சி, அதுல பாருங்க குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் 6064 பதிவாகி இருக்கு. 2020ல 4000 இருந்த குற்ற சம்பவங்கள் 2021ல இந்த திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 6064 உயர்ந்துடுச்சு. அடுத்த ஆண்டு 2022ல 6580 அது அதிகரிச்சிருச்சு. 2023ல 6968 குற்ற சம்பவங்கள் குழந்தைகளுக்கு எதிராக நடந்திருக்கு. இதுல போக்சோ வழக்குகள் எத்தனை அப்படிங்கிறதுக்கான புள்ளி விவரம் தனியா இருக்கு. அதன்படி 2019 அதிமுக ஆட்சி காலகட்டத்துல மொத்தம் 2396 போக்சோ வழக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த எண்ணிக்கை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே 4465 உயர்ந்துருச்சு. எல்லாத்துலயுமே அப்படியே இரு மடங்கு வளர்ச்சி. 2022ல 4968 போக்சோ வழக்குகள் பதிவாகி இருந்துச்சு. எப்படிப்பட்ட ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஆக இந்த புள்ளி விவரங்களின்படி தமிழ்நாட்டுல பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கு, இப்பவும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிப்பதை முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறதா? இந்த கேள்வி வருமா வராதா? விடியல் ஆட்சி விடியல் ஆட்சி அப்படின்னு வெட்டி பெருமை பேசுறாங்கல்ல, இந்த விளங்காத விடியல் ஆட்சியில பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? குற்ற சம்பவங்கள் அதிகரிக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் அடுத்த ஆண்டு அந்த குற்ற சம்பவங்கள் அதிகரிச்சிருக்குமா? சத்தியமா கிடையாது, குறைஞ்சிருக்கும். அப்ப இதுல இருந்தே தெரியுது, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்களில் இந்த காவல்துறையும் சரி, இந்த திராவிட மாடல் அரசும் சரி, சட்டப்படி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம மெத்தன போக்கோட செயல்பட்டு இருக்கிறாங்க. அவங்களோட இப்படிப்பட்ட அலட்சிய போக்குனாலதான் இன்றைக்கு கோவை சட்டக்கல்லூரி மாணவிக்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்கு. அதனால தான் சொல்றோம், இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு பின்பு இந்த கையாலாகாத திமுக அரசும் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது. ஏன் பாலியல் குற்றவாளிகள் மேல, சமூக விரோதிகள் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு இந்த திமுக அரசு தயக்கம் காட்டுது? எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? சொந்த கட்சியை சேர்ந்த பெண்ணையே ஆர்ப்பாட்டத்தின் போது இடுப்ப புடிச்சு கிள்ளுன கட்சி தானே திமுக. சொந்த கட்சியோட கூட்டத்திற்கு பாதுகாப்பிற்காக வந்திருந்த பெண் காவலரிடம் அத்துமீறி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டவர்கள் தானே இந்த திமுக காரங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள்ளேயே போய் ஒரு மாணவிய பாலியல் வன்கொடுமை செய்த ஞானசேகரனும் திமுகவை சேர்ந்தவர் தானே. அப்ப சொந்த கட்சிக்காரனே இப்படியெல்லாம் பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல ஈடுபடும் போது, பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களை செய்யும் போது எப்படி இந்த திமுக ஆட்சி அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்? அப்படியே காவல்துறை போராடி அந்த குற்றவாளிகளை கைது செஞ்சா கூட ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர் அப்படின்னு யாராச்சும் கூப்பிட்டு, ஏன்பா நம்ம பையன் விட்டு ஏதோ ஜாலியா பண்ணிட்டான் அப்படின்னு அந்த பொறுக்கிகளுக்காக, அந்த சமூக விரோதிகளுக்காக ரெக்கமெண்டேஷன் செய்வாரு. யாரு கண்டா இன்றைக்கு கோவையில் அந்த சட்டக்கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த 3 குற்றவாளிகளும் திமுகவை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். அதனால தான் அவசரப்பட்டு காவலர்கள் நேற்றைக்கு இவங்க 3 பேரும் எந்த கட்சியையும் சேர்ந்தவங்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நாங்க கேட்கவே இல்லையே போலீஸ்கார், நீங்களே எதுக்காக அவசரப்பட்டு இதை சொல்றீங்க? நாங்க யாரும் கெஸ் பண்ணிடக்கூடாது. நாட்டுல பெண்களுக்கு எதிராக திமுக கட்சிக்காரன் தான் கேடுகட்ட கேவலமான வேலையை செய்வான் அப்படின்னா இவங்க 3 பேரும் திமுகவை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கு வந்துடக்கூடாது. அதனால தான் காவல்துறை முந்திக்கிட்டு இவங்க எந்த ஒரு கட்சியையும் சேர்ந்தவங்க கிடையாது அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்க. சோ தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்ட புள்ளி விவரங்களின் அடிப்படையில் முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய திராவிட மாடல் ஆட்சிக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்புல எந்த ஒரு அக்கறையும் இல்லை என்பது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்துருச்சு. இறுதியா ஊடகத்தை கையில வச்சுக்கிட்டு தங்களுடைய தவறுகளை எல்லாம் மூடி மறைச்சிட்டா மக்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு திமுக தப்பு கணக்கு போடுது. பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூலோகம் இருண்டு போயிடாது. நடக்கிறதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த திமுக அரசோட அராஜகத்தை எல்லாம் அமைதியா கவனமா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்றைக்கு இந்த நாட்டிலேயே மிகவும் புகழ்பெற்ற உயர் பாதுகாப்பு வசதிகள் கொண்ட அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திற்குள்ளேயே ஞானசேகரன் என்கின்ற திமுக காரன் நுழைஞ்சு அங்கிருந்த மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தானோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு இந்த கையாலாகாத திமுக அரசு எதற்கும் லாயக்கு அற்றது அப்படின்னு. அந்த சம்பவத்திற்கு பிறகாவது பெண்களோட பாதுகாப்புல சிறப்பு கவனம் செலுத்தி இருந்தால் இன்றைக்கு கோவை சட்டக்கல்லூரி மாணவிக்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்திருக்குமா? இந்த கேள்வியெல்லாம் நான் இல்ல, மக்களே கேட்பாங்க. தேர்தல் நேரத்துல ஓட்டு கேட்டு வர ஒவ்வொரு திமுக காரனோட சட்டையையும் புடிச்சு மக்கள் கேள்வி கேட்பாங்க. அன்னைக்கு இந்த திமுக என்ன பதில சொல்லுது அப்படிங்கிறத நாமளும் பார்க்க தானே போறோம். வீட்டுல பெண் பிள்ளையை வைத்திருக்கின்ற பெற்றோர்கள் கவனமா இருங்க. மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னு வைங்க, நம்ம வீட்டு பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இருக்காது. புரியுதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.